So here you go guys, சூப்பரான செட்டிநாட் சிக்கன் அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. சிக்கனும் பாருங்கள் சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. So beautiful guys. Hi மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான செட்டிநாட் சிக்கன் பண்ண போகிறோம். இதுடைய கிரேவி வந்து வெரி யுனிக், ப்ரிப்பரேஷன் ஸ்டைலும் ரொம்ப வித்தியாசமானது. ஸோ கவனமாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த மசாலாக்கான பொருட்களே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு தேக்கரண்டி சோம்பு, ஒரு தேக்கரண்டி ஜீரகம், அரை தேக்கரண்டி மிளகு, ஒன்றரை மேஜை கரண்டி மல்லி விதை, அதுக்கப்புறம் அஞ்சு காஷ்மீரி மிளகாய் இதை வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் கரம் மசாலா இருக்குது. என்னெல்லாம்னு பாருங்கள். முதல்ல வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் நார்மலாக வர்றது. ஒரு அரை அன்னாசி பூ எடுத்து வச்சுருக்கேன். இதோட ரெண்டு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. கல்பாசி, இந்த கல்பாசி ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஜாதிக்காய், ஜாதிக்காய் பூ, இதுவும் ரொம்ப முக்கியமானது. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் விட்டு நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். ட்ரை ரோஸ்டிங் கிடையாது, எண்ணெய் விட்டு வறுத்தெடுக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம முதல்ல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்குவோம். இது எண்ணெயில் வறுக்க போகிறோம். ஓகே, ஹோல் கரம் மசாலா இது ஒரு பக்கம் ஆட் பண்ணிக்கிறேன். மிச்சப்படி வறுக்க போகிற மிச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா செவக்க வறுக்க ஆரம்பிச்சிடலாம். மிச்ச ட்ரை ரோஸ்டிங் பண்ணும்போது அந்த சோம்பு சீரகம் வெடிக்கிறப்போ வறுபட்டுருச்சுன்னு சொல்லுவேன். இது எண்ணெயில் நம்ம வந்து தேங்காய் போட்டு ரோஸ்டிங் பண்ணுறப்போ இந்த தேங்காய் நல்லா வறுபடுறது தான் இதோடைய பதம். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த செட்டிநாடு மசாலா அப்படின்றது வந்து ஒரு பஞ்சண்டான ஒரு மசாலா. ரொம்ப மேலாப்பில் வறுக்கிறதுலாம் கிடையாது, ரொம்ப டீப் ரோஸ்டிங் நடக்கும். இங்கே பாருங்க, இப்பயே பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பூரா வந்து ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது, ஃபுல் ப்ரௌனாக மாறுற ஸ்டேஜ். நீங்கள் வந்து மிதமான தீயில வந்து இப்படி வறுத்துக்கிட்டே இருக்கணும். வந்துட்டோம், we have arrived. பாருங்க, தேங்காய் ஃபுல்லாக அப்படி ப்ரௌனாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முதல்ல பேன் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே இன்னொரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
ஏன்னா இதுக்கு மேலே அந்த தேங்காய் வறுபடக்கூடாது, கசக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வறுக்கணும். பாருங்கள் எப்படி கரெக்டாக ப்ரௌனாக நம்ம வந்து வறுத்து எடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுக்கணும். இது கூலானதுக்கப்புறம் இதை நம்ம மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம மிக்சியில் நல்ல மைய அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த பேஸ்ட் பார்த்தா தெரியுதா எவ்வளோ மைய அரைச்சிருக்கோன்ட்டு? ஸோ இப்படி அரைச்சிக்கணும். அந்த பேஸ்ட்டுடைய கலர் பார்த்தீங்களா, சூப்பர் கலர். இப்போ நம்ம குழம்பு கூட்ட ஆரம்பிச்சிடலாம். ஒரு சட்டியில் நம்ம முதல்ல எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு two to three tablespoons. இதில் தாளிப்புக்கு நான் வந்து ஒரு சிட்டிகை சோம்பு, சீரகம் மற்றும் ஒரு சின்ன பீஸு பட்டை எடுத்திருக்கேன். இது மூணையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் தேக்கரண்டி உப்பு. இதை நல்லா வதக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டோம். இப்போ வெட்டி வச்சிருக்க ஒரு தக்காளியை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா சேர்த்து வதக்கிடுவோம். ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டுடலாம். ஓகே, இப்போ நம்ம ட்ரை மசாலா சேர்த்துருவோம். கால் தேக்கரண்டி மஞ்சள், அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஏன்னா மிளகாய் நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். அரை தேக்கரண்டி மல்லித்தூள். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒன் மினிட் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டுடலாம். ஓகே, அரை கிலோ சிக்கன் நம்ம கழுவி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஓகே கைஸ், சிக்கனில் அந்த மசாலா நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சோன்னா இந்த சிக்கன் நல்லா தண்ணி விட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்ப்போம். வாங்க இப்போ திறந்து பார்ப்போம். எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம கழுவி சேர்த்துக்கலாம். இவ்வளோ தண்ணி போதும். இதுக்கு மேலே தண்ணி ஆட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டே வாங்க. நமக்கு ஒரு திக் கிரேவி வேணும். இன்னும் சிக்கன் தண்ணி விடும் அது வேக வேக. இப்போ மூடி போட்டுடலாம். இந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா சேர்ந்து வேகட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இருந்து சிக்ஸ் மினிட்ஸ் தான் கைஸ். சிக்ஸ் மினிட்ஸில் சிக்கன் சூப்பராக வெந்துடும். Wow, amazing. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். ஓகே, உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் தேக்கரண்டிக்கும் கொஞ்சம் கம்மியாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோ உப்பு போதும். Just a pinch. Six minutes மக்களே. பியூட்டிஃபுல்லாக குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கார்னிஷுக்கு நான் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து இப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து ஒரு வாட்டி இப்படி கலக்கி விட்டுருங்க. Wow, beautiful guys. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
சூப்பர்பான Chettinad chicken gravy ready guys. ஃபோட்டோகிராஃபிக்காக மறுபடியும் சாஸ் பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். So here you go guys. சூப்பரான செட்டிநாட் சிக்கன் அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. சிக்கனும் பாருங்கள், சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. ஸோ பியூட்டிஃபுல் கைஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செட்டிநாட் சிக்கன் பண்ணி பரிமாறுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸு, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். பிரியாணிக்கும் இது super combination. You will enjoy it guys. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.